மக்களே எல்லாருக்கும் வணக்கம்.
ஹலோ மக்கள் எல்லாருக்கும் வணக்கம்.
Welcome back to Sumith and Sakthi channel.
Welcome back to Sumith and Sakthi channel.
இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ
Kothu parotta challenge. Yes, kothu parotta parcel வாங்கிட்டு வந்துச்சு.
kothu parotta இருக்குது,
அண்ட் ரெண்டு வந்து சால்னா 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 அண்ட் எக்.
கிரே சால்னா இருக்குது, ஆளுக்கு ஒரு எக். இப்போ வாங்க ஓப்பன் பண்ணலாம்.
சரி வாங்க ஓப்பன் பண்ணலாம்.
கொத்து பரோட்டா கொத்து பரோட்டா நான் கேட்டல அதான் உனக்கு அவசரம் தான் இது. நானும் நினச்சேன் கொத்து பரோட்டா கொத்து பரோட்டான்னு ஏதாச்சும் உளியை வச்சு கொத்து போடுவாங்கன்னு. அப்போ தான் தெரியுது அவங்களே கட் பண்ணுவாங்க.
முட்டை, ஒரு முட்டை, எனக்கு ஒரு முட்டை.
ம் ஒய் ஒய் ஆ ம் செம்மையாக இருக்கும் சாப்பிட்றது.
அப்புறம் சால்னா, கம கம சால்னா
சால்னாவே கம கமாக தான் இருக்கும்.
ஊற்றிக்கிறியா?
கொஞ்சம் ஊற்றினா போதும் நம்மளுக்கு. இது ஒரு ம் வீடியோக்குள்ளே போகலாமா?
அங்கே வீடியோக்குள்ள போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம். Counting start.
Start பண்ணலாமா கேமை?
ம்
Yes, three two one start.
one கோ. என்னடா ஸ்டார்ட்னு சொல்லிட்டு அப்படியே போய் நிற்கிறோம்.
ம் செம்மையாக இருக்கு
நல்லா இருக்குது.
முட்டை.
ஐயோ,
பட்டு ஒன்றும் இல்லை,
ம் ஒன்றும் இல்லையா?
ஒன்றுமே இல்லை,
எவ்வளோ இது ஒன்றுமே இல்லைன்ற.
சூப்பராக இருக்கு.
ம்
சால்னா செம்மையாக இருக்கு மக்கள்.
ம் எப்படி இது?
இந்த பி இந்த பரோட்டாக்கு சால்னா அதுக்கு செய்ய அதுக்கு தனியாக செய்வாங்களே, அதுதான் செம்மையாக இருக்கும்.
கொத்து பரோட்டாவே கொத்து பரோட்டா தான்.
என்ன கொடுமை சரவணன் இது.
ம்
சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுவாங்க கொத்து பரோட்டா.
இல்லை பிச்சு போட்டுட்டு அந்த கரண்டி இருக்குல்ல,
ம் ம் இன்றைக்கி தான் பார்த்தேன். நான் நினச்சிட்டேன் கொத்து பரோட்டான்னு ஏதாச்சும் பொருள் கையில் வச்சுக்கிட்டு அப்படியே கொத்துவாங்கன்னு நினச்சேன்.
நல்லா குத்துவாங்க.
த்ரீ டிலேயே படம் எடுக்கிற அளவுக்கு இவ்வளோ பெரிய மெசேஜ சொல்லிட்டியடா.
அப்பதான் நல்லா.
கொத்துலையா, பிச்சு தான் போட்டாங்க.
சில கடையில் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க, யாருக்கு தெரியும்.
ம்
ம் ஐயா
ம் நல்லா இருக்கு முட்டை.
நல்லா தான் இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம் நல்லா இருக்கு.
அது கூட முட்டை சூப்பர். ம் சின்ன வயசில் எங்கள் அம்மாட்ட கொத்து பரோட்டா கேட்டால் எங்கள் அம்மா என்ன அடிப்பாங்க. ஏன்னா வாங்கியே தர மாட்டாங்க. பரோட்டா வாங்கி தர, கொத்து பரோட்டா வேணான்னுவாங்க. எதுக்குன்னு தெரியல. ஆனால் என்னை திட்டுவாங்க, வாங்கி தர மாட்டாங்க.
ஏன்னா பரோட்டா நிறையா வரும், கொத்து பரோட்டா வந்து கொஞ்சோண்டு கொடுத்து காசு அதிகமாக இருக்கும், அதுவும் வாங்கி தர மாட்டாங்க.
மேபி அதுதான் ரீசனாக இருக்கலாம்.
ஆமாம்.
ஆனால் ஒரு பார்சல் வாங்கி தான் எங்கள் அம்மா எனக்கும் என் தங்கச்சிக்கும் பிரித்து கொடுத்துருவாங்க.
ம் இதுக்கும் அதுக்கும் ஒரே வித்தியாசம் தான்.
ம்
அதில் எத்தனை பரோட்டா வரும்? இதில் இதில் ஒரு ரெண்டு பரோட்டா தான் போட்டிருப்பாங்க.
மூணு இல்லை நாலு.
போட்டு ரெண்டு கொத்து குத்தி கொடுத்துருப்பாங்க.
ம்
அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? ரேட்டு தான். ம் நல்லா இருக்குடா.
Yummy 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 yummy.
Yummy
அந்த சால்னா தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே காரமாக இருக்குது,
பாரா. ஆ
செம்ம. ம் ஐயோ.
ம்
ஓ
கடைசியில் வீடியோ நான் தான் ஜெயித்தேன்.
ஃபைனலி இந்த கேமோட வின்னர் சோட்டி.
மீ.
எஸ்,
இதேமாரி வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ப பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.
பாய்.
பாய், thanks for வாட்சிங்.